மீனாவும் ஸ்டேஷன் போய்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே வேலைக்கு ஆகலை. சத்யா வந்தால் தான் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. பட் இருந்தாலும் முத்து வந்து எப்படியாச்சும் சத்யாவை காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிள் வந்து தம்பி இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, நீ இப்போ லாயரை பாருங்கள், ஸோ அந்த லாயர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு போக முடிச்சு கொடுப்பாருன்ற மாதிரிலாம் அவர் சொல்கிறாங்க. அப்படி நம்ம முத்து வந்து அந்த லாயரை பார்க்க போகும்பொழுது தான் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சிட்டி வந்து இப்போ ரோகிணிக்கு கால் பண்ணி வர சொன்னான் இல்லையா? ஸோ ரோகிணி இப்போ சிட்டியை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. இப்போது நம்ம முத்து வந்து அந்த லாயரை பார்க்க போகும்பொழுது சிட்டி ஆஃபீஸ்லேருந்து இந்த ரோகிணி வர்றதையோ இல்லை சிட்டிக்கிட்ட இந்த ரோகிணி பேசிகிட்டு இருக்கிறதையோ முத்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தாரு அப்படின்னா எதுக்காக இந்த ரோகிணி இந்த பார்லரமாக இவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்ற மாதிரி அவர் யோசிப்பார். ஒருவேளை அப்போ மீனா சொன்ன உண்மையாக இருக்குமோ, இந்த வீடியோவை இந்த சிட்டி தான் வந்து ரிலீஸ் பண்ணுறக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பார். அதுக்கப்புறமா முத்து வந்து சிட்டி ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு அவனை அடித்து வெளுக்கும்பொழுது தான் அங்கே பிஏ உள்ளே இருக்கிறது தெரிய வரும். முத்து அந்த பிஏ பார்த்து, டேய் நீ தான் ஜெயிலுக்கு போனியே, நீ இப்போ வெளியே வந்த, நீ இங்கே என்ன பண்ணுற, உன்னையும் பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தான் ஒரு ஒரு உண்மையாக வெளியே வரப்போகுது. ஸோ இந்த பிஏவை கடத்துறதுக்காக தான் இந்த ரோஹிணி வந்து கேட்டிருக்கா அப்படின்றதும், அதுக்கு தான் அந்த சிட்டி வந்து டீல் பேசியிருக்கான், அந்த வீடியோ எடுத்து கொடுத்தா நான் வந்து இவனை கடத்தி நான் வந்து துரத்தி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், இந்த பிஏவுக்கும் பார்லாமாவுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக இவனை பார்த்து அவர் பவனி ஏன் இவன் வந்து பணம் கேட்டு மிரட்டி இருந்திருக்கான், இப்படி ஒவ்வொரு கேள்வியாக வர வர தான் இந்த ரோஹிணி யார் என்ன அப்படின்ற உண்மை வெளியே வரப்போகுது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. சீக்கிரமாகவே இந்த ரோஹிணி மாட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.